இந்த உலகத்துல துணி வியாபாரம் செய்யற வியாபாரி எல்லோரும் இந்த துணியோட கலர் நல்லா இருக்கு, ஸ்டைல் நல்லா இருக்கு, டிசைன் நல்லா இருக்குன்னு இந்த மாதிரி வெளி தோற்றத்தை தான் கவனிப்பாங்க. ஆனா இங்க ஒரு துணி வியாபாரி வெளி தோற்றம், நடை தோற்றம் இதை ரெண்டையும் கவனிச்சு துணியை வித்தது மட்டும் இல்லாம மனிதனுடைய அகத்தோற்றத்தை கவனிச்சு இதுல ஞானம் பெற்று சித்தராகி அகப்பை பாடல் தொண்ணூறு என்ற அரிய நூலை எழுதிய அகப்பை சித்தரை பத்தி தான் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Siththanum sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். அகப்பை சித்தர் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர். இவர் நாயனார் வழியில வந்தவர். இவரோட வியாபாரம் எதுன்னா துணி வியாபாரம். இந்த துணியை மூட்டைய மூட்டையில வச்சுக்கிட்டு வீடு வீடு எடுத்துட்டு போய் கொடுக்கறதான் இவருடைய தொழில். இங்க பல மக்களை பாக்குறாரு, பல மக்களை கருத்து வேறுபாடுகளை பாக்குறாரு. அதாவது இவர்கிட்ட புடவை வாங்குற பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு பெண்கள் வந்து சில பெண்கள் வந்து ஒரு பிரைட்டான கலரை பார்த்து பிடிக்கும், இன்னொரு பெண்களுக்கு டல்லா இருக்கிற கலரை பிடிக்கும். ஒரு பெண்ணுக்கு நல்லா பளபளப்பா இருக்கிற புடவை பிடிக்கும், இன்னொரு பொண்ணுக்கு ஒரு பருத்தி இந்த காட்டன் சாரி மட்டும் அந்த மாதிரி பிடிக்கும். இந்த கருத்து வேறுபாடு எதனால ஏற்படுது, இந்த ஆசையினால ஏற்படுதா அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு வராரு. இந்த மனுஷங்கிட்ட எதுவுமே ஒரு நிலையா இருக்காதா, ஒரு எண்ணம் கரெக்டா இருக்காதா, விருப்பு வெறுப்பு இது ரெண்டும் தானே இருக்குது, இது எதனால இருக்குதுன்ட்டு முதல்ல குழப்பமாயிடுறாரு. ரெண்டாவது, இவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஊர்லயே ஒரு திருமணம் நடக்குது. அங்க வந்து ஒரு புது கல்யாணம் ஆனவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, நல்லா போயிட்டு இருக்குது லைஃபு. கொஞ்ச நாள்லயே கணவர் இறந்துடுறான். இதை பார்த்த பெண் அவங்களுக்கு தாங்கவே தாங்கல. ஏன்னா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, கணவன் இறந்துட்டான், இப்ப என்ன பண்றது, நானும் அந்த துக்கத்தை தாங்காம நானும் உடன்கட்டை ஏறிடுறேன், தற்கொலை பண்ணிக்க போறேன்னு ஒரே கூச்சல் போடுறான். இதையும் பாக்குறாரு சித்தர். இதை பார்த்த உடனே எப்படி இந்த மாதிரி இன்பம் துன்பம் மனுஷனோட வாழ்க்கையில வருமா, இது ரெண்டுமே இருக்குமா மனுஷன் வாழ்க்கையிலன்ட்டு குழப்பமாயிடுறாரு. குழப்பமாயி கா காடு மலை குகை இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு இதுக்கு என்ன தீர்வா இருக்க முடியும் அப்படின்னு தேடுறாரு. கொஞ்ச நாளைக்கு அமைதியா உக்காந்து மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கிறாரு, தியானம் பண்றாருங்க. மூச்சை கவனிக்கும் போது எண்ணங்கள் அடங்குது, மனசுல எந்த அலைப்பாயமும் இல்லாம அப்படியே என்ன எண்ண ஓட்டம் எதுவுமே இல்லாம உணர்ச்சி வசப்படாம அப்படியே இருக்காரு அமைதியா. இதை பரி இதை இதை பத்தி பார்த்துட்டு சரி ஊருக்கு போலாம் அப்படின்ட்டு ஊருக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா அங்க அந்த பெண் தற்கொலை பண்ணிக்க போறேன், அப்படி உடன்கட்டை ஏற போறேன்னு சொன்ன பெண் ரொம்ப சந்தோஷமா, ஒரு குழந்தை இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு பாக்குறாரு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப நல்லா சந்தோஷமா வாழறாங்க. இதை பாக்குறாரு. இதை கவனிச்சு பார்த்த உடனே அப்ப இன்பம் துன்பம் மனிதனோட வாழ்க்கையில ரிப்பீட் ஆகிட்டே இருக்குமா? இப்ப இன்பம் போய் துன்பம் வர, துன்பம் போய் இன்பம் வர, இதே மாதிரி ரீசைக்கிள் ஆயிட்டே இருக்குமா அப்படின்னு யோசிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு குழப்ப நிலைமைக்கு வராரு, ஒரு குழப்பத்துக்கு வராரு. ரெண்டாவது இன்பம் துன்பம் தானா மனுஷனோட வாழ்க்கை அப்படின்னு பாக்குறாரு. மூணாவது இந்த இன்பம் துன்பம் மாறி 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 வந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு, இதுக்கு நிரந்தர தீர்வே எதுவுமே இல்லையா, இதுக்கு நிரந்தர தீர்வு எதுவுமே இல்லையான்னு சொல்லி ஒரு காட்டுக்கு போய் இதுக்கான நிரந்தர தீர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லி போய் உக்காந்துடுறாரு. இவர் இந்த துணி வியாபாரம் பண்ணாரு, இந்த மாதிரி குழப்பமாச்சு, இந்த ஊர்ல இது மாதிரி எல்லாம் நடந்துச்சு. நம்மளுக்கு யார் சொல்றாருன்னா போகர் சொல்றாரு. சித்தான சித்து முனி சொல்வேன் கேளீர், சிறப்பான அகப்பை சித்தே யாகும் அப்படின்னு அகப்பெயரை பத்தி போகர் சொல்றாரு. இவரு இப்போ siddhargal வந்து இப்ப நம்ம வந்து நிறைய பேரை பார்ப்போம், பழகுவோம், பேசுவோம். இந்த மாதிரி பழகி பேசும்போது ஒரு சில ஹெல்ப்பும் பண்ணுவோம், உதவியும் செய்வோம். ஆனா அவங்களுடைய துன்பத்துக்குள்ள, அது அந்த துன்பத்துக்குள்ள கஷ்டத்துல இறங்கி யாரு இந்த மாதிரி இருக்கவே கூடாது, இந்த துன்பங்கள்ல இருந்து நம்ம அதனுடைய விடை தேடணும் அப்படின்னு யார் பார்ப்பாங்கன்னா siddhargal தான் பார்ப்பாங்க. டு the core இறங்கி அவங்க தான் தேடுவாங்க. நம்ம வந்து உதவி மட்டும்தான் செய்ய முடியும் மனுஷர்கள்ல. ஆனா siddhargal அந்த மாதிரிதான் செய்வாங்க. அதனால அவரு காட்டுக்கு போய் பன்னெண்டு வருஷம் வாசி யோகம் பண்றாரு. இந்த வாசி யோகம் பன்னெண்டு வருஷம் பண்றாருன்னு யார் சொல்றாங்கன்னா அகத்தியர். அகத்தியர் பூரண ஞானத்துல ஆறாவது பாடல்ல அகத்தியர் சொல்றாரு, இவரு பன்னெண்டு வருஷம் வாசி யோகம் பண்றாரு அப்படின்னு. இவர் இப்போ வாசி யோகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் ஒரு ஆழ்ந்த தவத்துக்கே போயிட்டாரு. கடைசியில அவருக்கு அந்த ஆழ்ந்த தவத்துல இருக்கும்போது வியாசர் முனி வந்து அங்க அவருக்கு தீப ஒளியில காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து அவருக்கு மந்திர உபதேசங்கள்லாம் பண்ணி அஷ்டமா சித்துக்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. குருவே, இதுக்கு மேல எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களோட திருவடி தான் எனக்கு முக்தி அப்படின்னு கேக்குறாரு. அப்போ வந்து அவரு இல்ல இல்ல, இதனுடைய அனுபவத்தெல்லாம் நீ இந்த ஆன்மீக பாதையில கடந்து வந்த அனுபவத்தை எல்லாம் மக்களுக்கு ஒரு நூலா எழுதிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அவர் வந்து அகப்பேய் பாடல் தொண்ணூறு என்ற அரிய நூலை நம்மளுக்கு கொடுக்குறாரு. அதாவது அவருடைய வாழ்க்கையில என்னெல்லாம் அவரு இந்த மனம், இந்த மனம்ன்ற பேய் என்ன ஆட்டம் ஆடும், ஆசையில ஆட்டம் ஆடும், பேய் ஆட்டம் ஆடும், அந்த வேஷம் கட்டி பேய் ஆட்டம் ஆடும், பேராசையில ஆடும், அப்படி இல்லைங்களா? மனசை வந்து யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நம்ம மனசு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டு பாத்தீங்கன்னா அங்க வந்து நம்ம நினைக்கிறதே ஒன்னா இருக்கும், அது சொல்றதே ஒன்னா இருக்கும் இல்லைங்களா? இந்த மனசு வந்து நம்மள மேல் நோக்கி கூட்டு போறதும் இதுதான், படுகுழியில தள்ளுறதும் இதுதான். ஆனா இதை கரெக்டா கையாண்டவங்க siddhargal தான் கையாண்டு இருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்றாரு, அகத்துல இருக்கிற மனம் என்ற பேய், பேய் அந்த மனசை வந்து பேயா சொல்றாரு. இந்த மனம் வந்து இந்த உடலும் மனமும் அழியக்கூடியது, அழிவே இல்லாதது எது? ஆத்மா. இந்த ஆத்மாவாகிய நான் சொல்றேன், மனமே நீ எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அவர் என்னென்ன சொல்றாரு, செய்-, செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டுல பார்க்கலாம். முதல் பாட்டு, நஞ்சுண்ண வேணாவே அகப்பை நாயகன் தாழ்பெறவே, நெஞ்சும் அலையாதே அகப்பை நீ ஒன்னும் சொல்லாதே. அப்படின்னா நெஞ்சு, இது நஞ்சுண்ண வேண்டாமே அப்படின்னா நஞ்சு ஒண்ணு நீ நஞ்சு குடிச்சு விஷம் அப்படின்னா விஷத்தை குடிச்சு செத்து போயிடணும். அந்த பரம்பொருள் சிவபெருமானை அடையறதுக்கு பயமுறுத்து மனசு, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவ்வளோ காட்டுக்கு போகணும், தவம் பண்ணணும், அதை செய்யணும், அதை செய்யணும்ட்டு. அந்த மாதிரி நீ ஒண்ணும் பயமுறுத்தாத, இது வந்து கெட்ட எண்ணங்களுக்கெல்லாம் ஆட்கொண்டு நீ வந்து அலையாத, நெஞ்சம் அலையாத, நீ எது பத்தியும் நீ அலையாத, நீ ஒன்னும் சொல்லாதே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது பாட்டு, ஆர் அலைந்தாலும் அகப்பை நீ அலையாதையடி, ஊர் அலைந்தாலும் அகப்பை ஒன்றையும் நாடாதே. அப்படின்னா யார் அலைஞ்சாலும், பேர் புகழுக்காக அலைஞ்சாலும் நீ அலையக்கூடாது அகப்பை. அகப்பைன்னா இந்த ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும் ரெண்டு ரெண்டு வாட்டி அவர் பாட்டு. அதை வந்து மனசாகிய பேயை தான் சொல்றாரு. ஊர் அலைந்தாலும் அகப்பை ஒன்றையும் நாடாதே அப்படின்னா ஊர் அலைஞ்சாலும் ஊரு கூட்டம் கூட்டமா வந்து நீங்க பெரியவரு, நீங்க புகழ், உங்களுக்கு நல்ல புகழ் வரணும், நாங்க வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னா சொன்னாலும் நீ ஒன்றையும் நாடாத, எதை நாடியும் போகாதே அப்படின்னு சொல்றாரு. மூணாவது பாட்டு, வாசியில் ஏறியபடி அகப்பை வான்பொருள் தேடாயோ, வாசியில் ஏறினாலும் அகப்பை வாராது சொன்னேனே. அப்படின்னா வாசி யோகம் பன்னெண்டு வருஷம் பண்ணிருக்காரு. ஆனா வாசியில் ஏறியபடி அகப்பை வாரா வாராது சொன்னேனே அப்படின்னா வாசின்றது ஒரு யோகம்தானே தவிர மெய்ஞானம் கிடையாது. இப்ப வாசிய கத்துக்கிட்டாங்கன்னா, ஓ சூப்பர், நான் அந்த வாசியெல்லாம் கத்துக்கிட்டேன், மனம் என்ன என்ன ஏங்கும்னா நம்மளுக்கு இந்த சித்தெல்லாம் வந்துடணும், இந்த பிராணாயாமா இந்த இதெல்லாம் யோகத்துல நம்ம கத்துக்கிட்டு கடைசி இதுல வாசியில கத்துக்கிட்டா நம்மளுக்கு இந்த சித்தெல்லாம் வாச்சிடும் அப்படின்னு இந்த மனசு ஆசைப்படுது. அதனால இந்த மனசு அது மாதிரி ஆசைப்படாத, வாசியில் ஏறினாலும் அகப்பை வாராது சொன்னேனே, அது வெறும் யோகம்தானே தவிர மெய்ஞான பொருள் கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
இந்த மாதிரி இவருடைய பாடல் அகப்பை, இது அகப்பை தொண்ணூறு என்ற பாடல்ல இவரு இருபது நிமிஷம் இருக்கும் இவர் பாடலு, ரொம்ப நல்லா இருக்கும். மனுஷன் எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு அவர் அந்த அவர் மனசே அடக்குற மாதிரி நம்மளுக்கும் சொல்லியிருப்பாரு. இவருடைய படைப்பு அகப்பை பாடல் தொண்ணூறு, பூரண ஞானம் பதினஞ்சு, வாத வைத்தியம். இவருடைய ஜீவ சமாதி திருவையாறுல இருக்குன்னு போகர் ஜனன சாகரம் முன்னூத்தி ஒன்பதாவது பாடல்ல சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அகப்பை சித்தரை பத்தி பார்த்தோம். அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம்.